ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவிருத்தத்தில் பதினாறாவது பாசுரம். தலைவனை பிரிந்த தலைவி தோழியை நோக்கி இருள் வியந்து உரைத்தல். ஒன்றும் இல்லை, எப்படி இருக்குன்னு பாருங்க, பாசுரம் உங்களுக்கு புரிஞ்சிடும். தலைவி தலைவனை விட்டு பிரிகிறாள். அவனோடு சில காலம் இருந்தாள், அவன் போய்விட்டான். இப்பொழுது அவன் வரவுக்காக காத்து கொண்டிருக்கிறான். இரவு ஆகிறது. இப்பொழுது தலைவனுடன் கூட வேண்டிய பெரிய விருப்பத்தில் இருக்கும் அவள் இந்த இருளை பற்றி தோழிக்கு சொல்லுகிறாள். இதுதான் அந்த பாசுரம். பல பல ஊழிகள் ஆகிடும் அன்றியோ அன்றி ஓர் நாழிகையை பல கூறிட்ட கூறாயிடும் கண்ணன் விண்ணனையாய் பல பல நாள் அன்பர் கூடிலும் நீங்கிலும் யாம் மெலிதும் பல பல சூழல் உடைத்து அம்ம வாழி இப்பாயிருளே. அப்பதான் சொல்கிறேன் உங்களுக்கு. தோழிய கண்ணன் விண்ணனையாய், கண்ணனுடைய பரமபதம் மாதிரியாக எனக்கு இன்பத்தை கொடுக்கும் தோழியே அப்படின்னு கூப்பிடுறான். பல பல ஊழிகள் ஆகிடும். தலைவனோடு கூடாத டைம் எல்லாம், அந்த நேரம் எல்லாம் பெரிய ஊழியாயிடும், யுக யுகமாயிடும் நிலம். அதே சமயத்தில் அன்றி அது இல்லாமல் ஓர் நாழிகையை பல பல கூறிட்ட கூறாயிடும். சேர்ந்திருக்கும் பொழுது, அவனோடு நான் சேர்ந்திருக்கும் போது ஒரு நாழிகையை சின்ன சின்ன கூரை போய் ரொம்ப சீக்கிரமாக போயிடும். அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு? தலைவனை பிரிந்த சமயத்தில் தலைவிக்கு பொழுது ஒரு ஊழி போன்ற பெரிதாக இருக்கும். அதே சமயத்தில் அவனோடு சேர்ந்திருக்கும் சமயத்தில் நொடிப்பொழுதில் காணாமல் போய்விடும் இந்த காலம். இதுதான் அர்த்தம். பல பல நாள் அன்பர் கூடிலும், அன்பர் தலைவர் பல பல நாள் கூடியிருந்தாலும், அதான் அர்த்தம். பல பல நாள் அன்பர் கூடிலும் நீங்கிலும் யாம் மெலிதும், அவரை விட்டு பிரிந்தாலும் நான் மெலிந்து போவேன், கூடியிருந்தாலும் பிரிந்து போவேன்கிற அர்த்தம் இங்கே வருது. அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்கணும்? கூடியிருக்கும் பொழுது தலைவன் இப்பொழுது எப்பொழுது விட் எப்போதோ விட்டு போய் பிரிந்து போவான் என்கிற நினைப்பில் உடல் மெலியும். தலைவன் இல்லாத போது அவனோடு கூட முடியவில்லையே என்ற அந்த வருத்தத்தில் உடல் மெலியும். ஸோ கூடியிருந்தாலும் உடல் மெலியும், சேர்ந்து அவனை விட்டு பிரிந்தாலும் அது உடல் மெலியும். இதை தன்னை பற்றி சொல்லுகிறது. பல பல சூழல் உடைத்து அம்மா அப்படின்னு அம்மான்னு அதிசயம் பண்ணுறார்.
இப்பாயிருளே, இந்த பெரிய இருள் இருக்கிறதே பல பல சூழல் உடை உடைத்து, பல பல சூழல் உடைத்து என்றால் இந்த காலம், இதை இருள்னு சொல்கிறார், காலம் கூட புரிஞ்சுக்கலாம். இந்த இருள் இருக்கே பல பல சூழல் உடைத்து அப்படின்னா மேலே சொன்ன மாதிரி தலைவனோடு சேர்ந்திருக்கும் பொழுது சிறிதாகவும் அவனை விட்டு பிரி பிரியும் பொழுது பெரிதாகவும் இருக்கும் இந்த பாயிருளே வாழி. எல்லாம் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு வருத்தத்தில் நம்ம சொல்ல மாட்டோம். நான் மாத்திரம் கஷ்டத்தில் இருக்கேன், மற்றவங்களாம் சௌக்கியமாக இருக்கும்னு சொல்கிறது தான் இந்த வாழி. இந்த இடத்துல அம்மாங்கிறது ஒரு அதிசயம், ஆச்சரியம். படிக்கலாம்னு நினைக்கிறேன். பல பல ஊழிகள் ஆயிடும் அன்றி ஓர் நாழிகையை பல பல கூறிட்ட கூறாயிடும் கண்ணன் விண்ணணையாய் பல பல நாள் அன்பர் கூடிலும் நீங்கிலும் யாம் மெலிதும் பல பல சூழல் உடைத்து அம்ம வாழி இப்பாயிருளே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.